வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்ற ரெண்டு நாள் சமையல் பிஸி, அதனால் வீடியோ போட முடியல. ரெண்டு நாள் சமையல் என்னன்னு பார்ப்போம். வேர்க்கடலை சட்னி, அருமையான சட்னி. என்னுடைய மகன் தான் ஏ வேர்க்கடலை சட்னி வச்சாங்க. எப்படி வச்சாங்கன்னா, ஒரு கப்பு வேர்க்கடலை எடுத்துக்கிட்டாங்க. அதை நல்லா வறுத்துக்கிட்டாங்க. வறுத்த வேர்க்கடலையே இருந்தால் வேலை சுலபமாக முடிச்சிடலாம். ஒரு தக்காளி பொடியை கட் பண்ணி அதையும் சேர்த்துட்டு நான்கு வர மிளகாய், நான்கு பல்லு பூண்டு, நான்கு இஞ்சி துண்டுகள், கொஞ்சமாக போல் புளி எடுத்துக்கிட்டாங்க. சாம்பார் வெங்காயம் ஒரு எட்டு வெங்காயம் எடுத்துக்கிட்டாங்க. நல்லா வதக்கி கொடுத்தாங்க. வதக்கிட்டு நல்லா ஆற விட்டு மிக்சி ஜாரில் கல்லுப்பு சேர்த்து நல்லா அரைச்சிக்கிட்டாங்க. சூப்பராக அருமையாக வேர்க்கடலை சட்னி ரெடிங்க. கொஞ்சமாக தண்ணி கலந்து கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளித்தம் செஞ்சுருங்க. இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, சாதம் அனைத்திற்கும் உகந்ததாக இருக்கும். நேற்றைய சமையல் வந்து வேர்க்கடலை சட்னி. வாழைக்காய் ஒன்று இருந்தது, பஜ்ஜிக்கு போடுற மாதிரி சீவிட்டேன். அந்த வாழைக்காவை பொடியாக கட் பண்ணி நல்லா வெறுமனவே மிளகாய்த்தூள், உப்பு, மிளகு போட்டு வறுத்துட்டேன். ரொம்ப அருமையாக இருந்தது வாழைக்காய் சிப்ஸு. அடுத்து வந்து தக்காளி ரசம். முதல் நாள் வைத்த வத்த குழம்பு. அது முதல் நாள் வைத்த வத்த குழம்பு மறுநாள் அருமையாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்தவங்களுக்கு தெரியும். அடுத்து வந்து கேரட் போட்டு சாம்பார், கேப்ப கூழ், அவ்வளோதான் நேற்றைய சமையல். காலையும் மதியம். இன்றைய சமையல் வந்து பிடிகரண கூட்டு. அடுத்து வந்து கேரட் பாசிப்பருப்பு போட்ட ஒரு மசியல், ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த கேரட் கேரட்டை பொடியாக கட் பண்ணி பாசிப்பருப்பு ஒரு ஐந்து கேரட் எடுத்துக்கோங்க. கால் கப்பு பாசிப்பருப்பு சேர்த்துருங்க. சீரகம் அரை ஸ்பூன் சேர்த்துருங்க. உப்பு மஞ்சத்தூள் சேர்த்துருங்க. நல்லெண்ணெய் விட்டுட்டு பெருங்காயம் ஒரு பெ ரெண்டு பிஞ்ச் அளவு சேர்த்துருங்க. நல்லா குக்கரில் தக்காளி சாம்பார் வெங்காயமும் சேர்த்துருங்க. தக்காளி நான் வந்து ஒரு தக்காளி பழுத்த தக்காளி எடுத்துக்கிட்டேன். சாம்பார் வெங்காயம் ஒரு எட்டு வெங்காயம் போடுங்க. பச்சை மிளகாய் ரெண்டு கீரி போட்டுருங்க. பூண்டு நாலு தட்டி போட்டுருங்க. அவ்வளோதான். நல்லெண்ணெய் விட்டு குக்கரில் வேக வச்சு அடுப்பத்தை வச்சு வாணலியில் வச்சு கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம், கருவேப்பிலை, வெங்காயம் போட்டு தாளித்தம் செஞ்சுட்டு வேக வச்ச கேரட் மசியலை அதில் சேர்த்துருங்க. இது வந்து மசிச்சு கூட்டு மாதிரி கிடையாது, வெறும் பருப்பு போட்ட கேரட் மசியல் தான். ஒரு முறை நீங்கள் இந்த மசியலை செய்து பாருங்கள், அடிக்கடி செய்து சாப்பிடுவீங்க. அனைத்திற்கும் ரொம்ப அருமையாக ருசியாக இருக்கும். இந்த மசியலை சுட சுட சாதம் வடித்து இந்த மசியலை வந்து கேரட்டை அந்த பாசிப்பருப்பு மசியலை ஒரு க குழிக்கரண்டி போட்டு நீங்கள் நல்லெண்ணெயோ நெய்யோ விட்டு பெரட்டி சாப்பிடுங்க, விடவே மாட்டேங்க. சத்தான உணவும் கூட. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். டிப்ஸு, குழம்புல காரம் அதிகமாகிடுதான் தனியாத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு தக்காளி அரைச்சி விட்டுருங்க, காரம் எடுத்துடும். கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்கலாம், கால் கிளாஸ் தண்ணி. இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய சமையல் வீடியோவில் சேர்த்து சமையல் டிப்ஸ் சொல்லலான்ட்டு இருக்கேன், காண தவறாதீர்கள். நன்றி.